நாட்டில் ஏற்பட்டுள்ள பல பரபரப்பான விவகாரங்களை தொடர்ந்து பொது ஒழுங்கு மற்றும் பாதுகாப்பிற்கு வேண்டுமென்றே அச்சுறுத்தும் சினம் ஏற்படுத்துவோர் மற்றும் பிரச்சினைகளை தூண்டக்கூடியோர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு பிரதமர் அன்வார் இப்ராஹிம் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். தேசிய கொடியை தலைகீழாக ஏற்றியதாலும் படிவம் ஒன்று மாணவி தாரா கைரிடா மகாதேரின் மரணத்தாலும் ஏற்பட்ட சர்ச்சைகளை குறிப்பிட்ட அன்வார், இனி எந்த எச்சரிக்கையோ அல்லது கண்டனமோ இருக்காது என்றார். நாடு குழப்பத்திற்கு உள்ளாகுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். ஜாராவின் மரணம் மற்றும் ஜாலூர் கெமிலாங் சர்ச்சையின் மீது சவாரி செய்து சிலர் கோபத்தை அதிகரிக்க பார்க்கிறார்கள். அதனால்தான் ஆத்திரமூட்டுபவர்கள் முக்கிய பிரமுகர்கள், அரசியல்வாதிகள் அல்லது பொதுமக்கள் என எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும்படி அதிகாரிகளுக்கு தாம் அறிவுறுத்தியிருப்பதாகவும் இதன் பிறகு எந்த எச்சரிக்கையும் இருக்காது என அவர் தெரிவித்தார். இன்று பிற்பகலில் புத்ராஜிகாவில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய போது அவர் இதனை கூறினார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
தோட்ட தொழிலாளர்களின் வீட்டுரிமை திட்டம் தொடர்பாக நாடாளுமன்றத்திற்கு வெளியே கூடி கொடுக்கப்பட்ட மகஜருக்கு தாம் ஆதரவு கொடுப்பதாக ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினர் RSN Rayar கூறியுள்ளார். இது குறித்து சரியான நேரத்தில் மக்களவையில் குரல் எழுப்பவும் தாம் தயாராக இருப்பதாக அவர் கூறினார். தோட்ட பிரச்சினைகள் மட்டுமின்றி இந்தியர்கள் எதிர்நோக்கும் எல்லா பிரச்சினைகளுக்கும் மடானி அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்கும் என அவர் உத்தரவாதம் அளித்தார். தோட்ட தொழிலாளர்கள் பிரச்சினைக்கு ஆதரவு கொடுப்பதாக பாஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கூறிக்கொண்டாலும் அதிகாரத்தில் இல்லாத அவர்களால் ஒன்றும் செய்ய இயலாது. அரசாங்கத்தால் மட்டுமே எதுவும் சாத்தியமாகும். அவ்வகையில் பக்கத்தான் ஹரப்பான் மத்தியில் ஆட்சியில் இருக்கும் வரை இதுபோன்ற மக்கள் பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வு காணப்படும் என்றார் அவர்.
அதாவது எந்தெந்த இடத்துல இந்திய மக்கள் தோட்டத்தில் இருக்காங்களோ அந்தந்த இடத்துல ஒரு சிறப்பான திட்டத்தை செய்து அந்த இடத்துல தொடர்ந்து அந்த இடத்துல இருப்பதற்கு நம்ம ஏற்பாடு செய்வதற்கு தயாராக இருக்கோம். இப்ப மேற்கொண்டு பாஸ் கட்சினால ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா அரசாங்கத்தில் இருக்கிற வரையில் நிச்சயமாக எங்களால் செய்ய முடியும். இது ஒரு நல்ல ஒரு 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 மனு. நிச்சயமா அதை செவிமடுத்து தக்க நடவடிக்கை எடுப்பதற்கு நான் தயாராக இருக்கேன். மேற்கொண்டு இந்த மனு கொடுத்த பிறகுதான் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கிடையாது. ஏற்கனவே இப்ப கேஸ் 1 சுகேசி போர்ட் கேஸ் 1 மூலியமாக யூனிஸ், ஏன்னா யூனிஸ் இப்ப நீங்க சிகாமாட்டெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய தோட்டப்புறங்கள் இருக்கு.
பத்துகஜா சிவகுமார் மேற்கொண்டு இவர் கணபதி ராவ் இதை பத்தி பேசியிருக்காரு. எங்களை பொறுத்தவரையில இந்த இந்தியர்கள் பிரச்சனை தோட்டப்புறத்துல மட்டுமல்ல, எந்தெந்த பிரச்சனை எங்கெங்க இருக்கின்றதோ அதெல்லாமே சரி செய்யணும் அப்படின்ட்டு எங்களுடைய இலக்கு.
மக்கள் பிரச்சினை குறித்து மனு கொடுக்க வந்தவர்களை சந்தித்த போது ராயர் அவ்வாறு கூறினார். தோட்ட நிறுவனங்கள் தங்களது தொழிலாளர்களுக்கு வீடுகளை கட்டிக் கொடுக்க வலியுறுத்தி ஏராளமான தோட்ட தொழிலாளர்கள் சில தினங்களுக்கு முன்னர் நாடாளுமன்றத்திற்கு வெளியே கூடியது குறிப்பிடத்தக்கது. இன்று ஜொகூர் பாரு செஷன்ஸ் நீதிமன்றத்தில் 2 வங்கதேச ஆடவர்கள் மீது பயங்கரவாதம் தொடர்பான குற்றங்கள் சுமத்தப்பட்டன. 31 வயதுடைய முகமது மாபூன் அலி முகநூலை பயன்படுத்தி IS பயங்கரவாத கும்பலுக்கு ஆதரவை வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டான். 2023ஆம் ஆண்டு ஜூலை 28ஆம் தேதிக்கும் 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் 30ஆம் தேதிக்கும் இடையே சஹிஃபுல்லா இஸ்லாம் என்ற முகநூல் கணக்கை பயன்படுத்தி இக்குற்றத்தை புரிந்ததாக குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டது. தண்டனை சட்டத்தின் பிரிவு 130J(1A) கீழ் கொண்டுவரப்பட்ட இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் ஆயுள் தண்டனை அல்லது 30 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படுவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. இதனிடையே IS பயங்கரவாத கும்பலின் கொடியின் படத்தை கைத்தொலைபேசியில் வைத்திருந்ததாக 27 வயதுடைய ரெஃபாட் பிஷாட் என்ற மற்றொரு நபர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. கடந்த ஜூலை மாதம் 10ஆம் தேதி மாலை 4:30 மணியளவில் லக்கின் தொழில்மய பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் அவன் இக்குற்றத்தை புரிந்ததாக நீதிபதி அமாட் கமால் அரிஃபின் இஸ்மாயில் முன்னிலையில் குற்றம் சாட்டப்பட்டான். அந்த இருவர் மீதான குற்றச்சாட்டு மறுவாசிப்புக்காக செப்டம்பர் 12ஆம் தேதி செவிமடுக்கப்படும்.
Sailaja Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.
கடந்த புதன்கிழமை அதிகாலை சிம்பாங்ரிங்காம் டோல் பிளாசா அருகே 37 வயதான பெண் ஒருவர் தனது 44 வயது காதலனால் பெட்ரோல் ஊற்றி தீ வைக்கப்பட்டதில் அவ்விருவரும் பலத்த தீக்காயமடைந்தனர். இச்சம்பவத்தை போலீசார் கொலை முயற்சி அடிப்படையில் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர் என்று கிளுவாங் மாவட்ட காவல்துறை தலைவர் பஹ்ரீன் மொஹமட்னோ தெரிவித்துள்ளார். விசாரணையில் பேருந்தில் பயணித்த சந்தேக நபர் தனது காதலியின் கையை வெளியே இழுத்து பின்னர் அவரின் உடலிலும் தனது உடலிலும் பெட்ரோல் ஊற்றி லைட்டர் மூலம் தீ வைத்ததாக கூறப்படுகின்றது. இதில் இருவரும் பலத்த தீக்காயமடைந்ததுடன் பாதிக்கப்பட்டவருக்கு உதவ முற்பட்ட 30 வயது ஆண் ஒருவரும் கைகள் மற்றும் கால்களில் தீக்காயங்களுக்கு ஆளாகினார். காயமடைந்த மூவரும் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் தொடர்பான கூடுதல் தகவல் தெரிந்த பொதுமக்கள் அருகிலுள்ள காவல் நிலையத்தை அணுக வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டனர்.
ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில் பிரீமியம் ப்ராடக்ட்ஸை ஹோல்சேல் விலையில் வாங்கலாம். அதுல 80% வரை டிஸ்கவுண்ட் வேற. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல நாடு முழுவதும் ஃபேமஸான வகை வகையான viral food, biryani, nasi lemak, sweets, beverage என கொண்டாட்டம் காத்திருக்கு. மிஸ் பண்ணக்கூடாத இந்த கொண்டாட்டம் உங்களுக்காக இப்பொழுது ஈப்போவில். கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக கொண்டு வரும் Perak International Indian Expo and Viral Food Festival 13லிருந்து 17 August வரை ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில்.
சிரம்பான் பண்டார் ஏன்ஸ்டேலில் பெட்ரோல் நிலையம் அருகே நிறுத்தியிருந்த தனது இ-ஹெயிலிங் வாடகை காரில் இருந்த பயணி அதனை ஓட்டி சென்றதால் 61 வயது கார் ஓட்டுநர் பெரும் அதிர்ச்சிக்குள்ளானார். நேற்று அதிகாலை மணி 3:30 அளவில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. புத்தாலிங்குயாவில் உள்ள ஸ்ரீ சுபாங்கிற்கு செல்ல வேண்டும் என 22 வயதுடைய பயனர் ஒருவர் கேட்டுக்கொண்டதால் தமன் புக்கிட் ஜெட்டில் அப்பயணியை ஏற்றியுள்ளார். செல்லும் வழியில் பெட்ரோல் நிலையத்தில் காரை நிறுத்திவிட்டு அதன் இயந்திரத்தை நிறுத்தாமலேயே ஓட்டுநர் கழிப்பறைக்கு சென்றுள்ளார். சில நிமிடங்களுக்கு பின் கழிவறையில் இருந்து வெளியேறிய போது அதன் பயணியே அக்காரை கொள்ளையடித்து சென்றதை உணர்ந்து அந்த இ-ஹெயிலிங் ஓட்டுநர் இது குறித்து போலீசில் புகார் செய்ததாக சிரம்பான் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் முகமது அத்தாச்சிடீன் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து ஸ்ரீ சுபாங்கில் ஒருவனை கைது செய்த போலீசார் அங்கிருந்த ஒரு அடுக்குமாடி குடியிருப்பின் வாகன நிறுத்தும் இடத்தில் அக்காரை கண்டுபிடித்ததாக முகமது அத்தாச்சிடீன் கூறினார். அந்த நபர் டொயோட்டா வியோஸ் காரை ஓட்டி சென்றதை ஒப்புக்கொண்டான். காரில் இருந்த GPS எனப்படும் புவி இருப்பிட சாதனம் மூலம் அவனது இருப்பிடத்தை கண்டறிந்து சந்தேக நபரை கைது செய்து மேலும் விசாரணைக்காக காரை கைப்பற்ற உதவியது. அவன் இதற்கு முன் வீடு புகுந்து பல்வேறு திருட்டு குற்றங்களில் ஈடுபட்ட பின்னணியை கொண்டிருந்ததும் தெரியவந்துள்ளது. அமெரிக்காவின் Colorado மாநிலத்தில் அண்மைய காலமாக தலையில் கொம்புகள் போன்ற சதை வளர்ச்சியுடன் முயல்கள் சுற்றித் திரியும் புகைப்படங்கள் வைரலாகியுள்ளன. தலை மற்றும் முகங்களில் கொம்புகள் போன்ற பாகங்களை அந்த காட்டு முயல்கள் கொண்டுள்ளன. அவற்றை பார்ப்பதற்கு வினோதமாகவும் அதே சமயம் பரிதாபமாகவும் உள்ளது. இந்நிலையில் ஷாப்பே பாப்பிலோமா எனப்படும் கிருமியால் இந்த சதை வளர்ச்சி ஏற்பட்டிருப்பதாக அறிவியலாளர்கள் கூறுகின்றனர். அவர்களுக்கு இது புதிதல்ல. காரணம், கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த கொம்பு போன்ற சதை வளர்ச்சியை அவர்கள் ஆராய்ச்சி செய்து வந்துள்ளனர். இந்த வைரஸ் பெரும்பாலும் தலை, காது, கண் இமை போன்ற இடங்களில் பரவி கட்டிகள் உருவாகி கொம்புகள் போல் காட்சியளிக்கின்றன. இது காட்டு முயல்கள் மத்தியில் மட்டும் பரவுவது கண்டறியப்பட்டுள்ளது. தலையில் கொம்புகள் இருப்பதால் இந்த காட்டு முயல்கள் பிராங்கன்ஸ்டீன் பன்னீஸ், ஜோம்பி ரபிட்ஸ் போன்ற பெயர்களாலும் அழைக்கப்படுகின்றன.